நம்ம யார் வேணாலும் வந்து வாழ்த்து சொல்லலாம் அம்மா வயசுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வாழ்த்து சொல்லலாம் ஆனால் மனைவிங்கிற கணவன் மட்டும்தான் வாழ்த்து சொல்ல முடியும் அப்ப மகிழ்ச்சி நினைக்கிறாங்க மனைவியரை போற்றக்கூடிய கணவன் நல்லா இருக்கணும்னு இல்ல கட்டி கூடிய விரதமாக இருக்கிறாங்க வரலட்சுமி நோம்போ இருக்கு கணவர் நல்லா இருக்கணும் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கலாமா இந்த எல்லாமே போயிடும் அப்ப அப்படிப்பட்ட பெண்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க அவர்களை நான் அமைச்சு சொல்றாங்க நான் போற்றுகின்றேன் வாழ்த்து மகிழ்கின்றேன் அப்படின்னு வாழ்க வையகன் வாழ்க வையகன் வாழ்க வனமுடன் அனைத்து சிறப்பு தம்பதியும் மற்றும் இணைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் வாழ்க வளமுடன் எல்லாரும் தெய்வத்தை பார்த்திருக்கீங்களா பாத்துருக்கீங்களா முன்னாடியே பாருங்க இதோ இந்த தெய்வம் பாத்துங்க இதுதான் வந்து தெய்வீக உறவு இந்த பிரபஞ்சம் எனும் நந்தவனத்தின் இறுதியாக பூத்த மலர் அதனின் சிறப்பான மலர் பெண்மை எனும் பெண் இப்ப இந்த பெண் அப்படின்னு சொல்லும் போது கடலினி உட்பொருளாக உயிரி கலந்தவள் பெண் காற்றின் இசை என இனிமையானவள் பெண் குடும்பம் தழைக்க அன்பரும் உறவிடுபவள் பெண் குடும்பத்தின் ஒளியேற்ற தன்னையே முறுக்கி அர்ப்பணித்து கிடக்கும் ஆற்றல் களமானவள் பெண் இல்லால் அகத்தே இருக்க இல்லாதது ஒன்றுமே இல்லை இல்லால் அகத்தே இருக்க இல்லாதது ஒன்றுமே இல்லை எங்க வச்சிருக்கோம் மனைவிய அகத்துல வச்சிருக்கோம் உள்ள வச்சிருக்கோம் ஆன்மாவுக்குள்ள நம்ம வச்சிருக்கோம் பெண் அன்பு பண்பு கனிவு பொறுமை விட்டு கொடுத்தல் தியாகம் சகிப்புத்தன்மை அத்தனையும் ஒன்றிணைந்த அளித்த அன்பான ஒரு தெய்வீக உறவு பெண்கள் இப்ப இந்த மனைவி நாள வேட்பனால வந்து முதல் முதல்ல மகரிஷியுடைய மனைவி அன்னை லோகாம்பாள் அவங்களுடைய எண்பதாவது பிறந்த நன்மை எண்பதாவது பிறந்த நாள்னா ஆண்களுக்கு என்னது சதாபிஷேகம் பிறந்த நாளை கூடுவாஞ்சேரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்து இந்த நாள மகரிஷி வந்து தொடங்கி வச்சாங்க ஆஹ் அன்னைக்கு மகரிஷி ஒரு வார்த்தை சொன்னாங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்து பஞ்ச உலோகங்களை ஒன்றாக உருக்கி ஒரே சிலையாக செய்தால் அந்த சிலை எப்படி இருக்கும் அதே மாதிரி நாங்க ரெண்டு பேரும் உருவத்தால் வேறாக இருந்தாலும் உள்ளத்தால் உயிரால் நாங்கள் ஒன்றுபற்றவர்கள் அப்படின்னு சொன்னாராம் அந்த மாதிரி ஒரு தெய்வீக உறவுதான் இந்த மனைவி கணவன் அப்படின்ற உறவு அப்ப அந்த மாதிரி நம்ம வாழ்ந்தவர்கள் வாழ்ந்தவர்கள் அனுபவத்தை பின்பற்றி நம்ம வாழ போறோம் அப்ப அந்த மாதிரி ஒரு மகரிஷிக்கு என்ன மனசுக்குள்ள ஒரு தாக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தினம் அம்மா விளக்கம் எல்லாம் சொல்லிட்டாங்க கொண்டாடிட்டு இருக்கோம் வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில முக்கியமானவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க எந்த நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறும் போது இந்த வெற்றிக்கு காரணமா ரெண்டு பேர் இருப்பாங்க ஒண்ணு அன்னை இன்னொன்னு மனைவி இல்லைங்களா மகரிஷிக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா மகரிஷியுடைய அன்னை சின்னம்மாள் அவங்களுடைய தான் இந்த உலகத்துக்கு கிடைத்த மாபெரிய மகான் சிறந்த ஒரு மனிதன் மகரிஷி அதே மாதிரி பாத்தீங்கன்னா மகரிஷுடைய மனைவி அன்னை லோகாம்பாளுடைய தியாகம் இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மகான் வேதத்தையே வேதத்தையே சாராக்கி ஜூஸாக மாத்தி பாமர மக்களுக்கும் போய் சேரக்கூடிய வேதாத்திரியத்தை அளித்திருக்கு அப்ப மகரிஷுடைய வாழ்க்கையிலேயே ரெண்டு பேர் தான் அதே மாதிரி சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையிலேயே இருக்கிறவங்க ரெண்டு பேர் தான் ஆனா அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தவங்களை மட்டும் நம்ம பாராட்டாம விட்டுறோம் இல்லைங்களா அப்ப அது மகரிஷியினுடைய சிந்தனையில் உதித்தது என்ன அப்படின்னா மனைவியை பாராட்ட வேண்டும் அப்ப நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் மனைவி அப்ப அவங்கள தோற்றத்து மல்லிகை அப்படின்னு சொல்லுவோம் தோற்றத்து மளிகைக்கு மனம் இருக்கா நிச்சயம் இருக்கு ஏன் அப்படின்னா இன்னொருடைய மகள் அவங்கள படிக்க வச்சு ஆளாக்கி சீரும் சிறப்புமா வளர்த்து எல்லா திறமைகளையும் கொடுத்து நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்ப அனுப்பி வைக்கும் போது மருவி வருவதால் அவ மருமகள் அப்ப அவளும் மகள் மாதிரிதான் ஆனா நம்ம எப்படி மருமகளை மதிக்கிறோமோ மரியாதை கொடுக்கிறோமோ சிறப்பா நடத்துறமோ அதே மாதிரிதான் நம்ம மகள் இன்னொரு வீட்டுக்கு போகும்போது அங்க அது கிடைக்கும் அப்ப மனைவியும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மதிக்கணும் ஆஹ் எல்லாமே ராதிகா சொல்லிட்டாங்க மனைவி எதிர்பார்க்கறது என்ன தெரியுங்களா அன்பான ஒரு வார்த்தை அதையும் சொன்னாங்க முக்கியமா மூனே மூணு விஷயம்தான் என் மனசுக்கு பட்டத நான் சொல்றேன் ஆஹ் அப்பா அம்மா குடும்பத்துக்கு சகோதரன் சகோதரி குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய அதே மரியாதையை மனைவிக்கும் கொடுக்கணும் இன்னொண்ணு குடும்பத்துல ஒரு ஒரு நிகழ்வு ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும் போது மனைவியையும் கேட்டு ஆலோசித்து முடிவு எடுக்கணும் அதே மாதிரி மத்தவங்க முன்னாடி மனைவியை எப்போதும் விட்டுக் கொடுக்காமல் பேசணும் இவ்வளவுதாங்க பெண்கள் எதிர்பார்க்கறது நீங்க கொடுக்கக்கூடிய பட்டு புடவையோ நகையோ அதெல்லாம் அப்புறம்தான் அப்ப மனைவிய நம்ம ஒரு தடவை மதிச்சுட்டீங்க ஒரு மனசுக்குள்ள ஒரு ஒரு இடத்த குடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆயிரம் தட ஆயிரம் படிக்கட்டு கீழே இறங்கி வரத்துக்கு மனைவிகள் தயாராயிடுவாங்க அவ்வளவு ஒரு சிறப்பான பெண் இதான் மனைவி இல்லாமல் நீங்க ஆன்மீகத்துல கூட முழுமை பெற முடியாது அதுதான் திருமணம் அப்படின்ற ஒரு சடங்குல ஒரு கடைசியாக ஒரு மந்திரம் வரும் ஏழு ஸ்டெப்புன்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு மந்திரம் இருக்கும் அந்த ஏழாவது ஸ்டெப்பில் ஒரு மந்திரம் சொல்லுவாங்க ஏ பெண்ணி நான் பல பிறவிகள் எடுத்துட்டேன் ஆனால் இன்னமும் நான் இறைநிலையை உணர்ந்த பாடு இல்லை அதே மாதிரி என் பதிவுகளை போக்கிய பாடும் இல்லை இந்த பிறவியில் உன் கையை பற்றி கொண்டு நம்ம கையும் கையை சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா அவங்க சொன்னாங்க பட்டு துணி போட்டு சுத்துறாங்க இல்லையா இப்போ அதுக்கான மந்திரம் உன் கையை பற்றி கொண்டு இந்த பிறவியில் இந்த பிறவியில் இன்னொரு பிறவியை எடுத்து என் பதிவை போக்கிக் கொண்டு நான் இறைநிலையை அடைகிறேன் அதுக்கு உன்னுடைய அனுமதியை நான் கேட்கிறேன் இதுதான் அதோட மந்திரம் அப்ப நம்ம ஆன்மீகத்துல முழுமை பெறணும்னாலும் குடும்பத்துல முழுமை பெற்று சந்தோஷமா இருக்கணும்னாலும் மனைவியுடைய துணை வேணும் அதனாலதான் சொன்னாங்க ஆயிரம் உறவுகள் இருந்தும் என்ன ஆல மரம் போல் நீ இருந்தால் நான் வீழ்த்து விடாதிருப்பேன் அப்போ ஒரு ஆணுக்கு பாத்தீங்கன்னா பல உறவுகள் வந்து போகலாம் கடைசி வரைக்கும் கூட வரக்கூடிய ஒரே உறவு மனைவிதான் அப்ப அந்த மனைவியை நம்ம மதிக்கணும் இல்லைங்களா தாய் போச்சுன்னா நாக்கு சுவை போச்சு தந்தை போனா படிப்பு போச்சு சகோதரன் போனா பலம் போச்சு ஆனா மனைவி போனா எல்லாமே ஒட்டு மொத்தமா போச்சு அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி சிவனிலேயே சக்தி இல்லை சக்தி இல்லையே சிவன் இல்லை ரெண்டும் சேர்ந்ததுதான் குடும்பம் அந்த குடும்பம் இனிமையாக இருக்கணும் நீ அதாவது இல்லறம் நல்லறமாக மாறணும் அப்படின்னா குடும்ப தலைவியான மனைவியை மதித்து போற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு மகரிஷியுடைய சிந்தனையில் உதித்த இந்த மனைவி நல வேட்பு நான் முதல்ல அருள்காப்பு இந்த அருள்காப்பு அப்படின்றது இந்த நம்மளுடைய உயிர் இந்த உயிரிலிருந்து வரக்கூடிய ஜீவகாந்தாலை அந்த அலையை வாங்காந்தத்தோடு கடந்து என்ன அலைகளாக ஒரு ஒளிவட்ட மாதிரி பாதுகாப்பு வளையத்தை போட போறோம் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் நம்ம இதை செய்ய போறோம் இந்த அலையை பாத்தீங்கன்னா இந்த ஜீவன் இந்த ஜீவன் அந்த இப்ப நம்ம எங்கேயாவது போறோம்னா நமக்கு துணைக்கு ஒரு ஆள் வந்தா ஒரு பாதுகாப்பா இருந்தா நம்ம எப்படி இருப்போம் நல்ல சுதந்திரமா இருப்போம் இல்லைங்களா பயப்படாம இருப்போம் அதுவே இறைவனே பாதுகாப்பா வந்தா எப்படி இருப்போம் அப்ப அந்த மாதிரி இறைவனையே பாதுகாப்பாக நம்ம கூட இருக்கிறதுக்கு ஒரு அருட்காப்பு இது இப்போ மட்டும் இல்ல நம்ம எப்பவுமே போட்டுக்கலாம் கணவன் வேலைக்கு போகும்போது பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது நைட்டு தூங்க போகும்போது எப்பெல்லாம் நமக்கு தேவையோ அப்பெல்லாம் பாதுகாப்பு அருட்காப்பு சொல்லும் போது அது நமக்கு இறை ஆற்றலே நம்ம கூட பாதுகாப்பா இருக்கும் அததான் மகிழ்ச்சி வந்து சங்கல்பமா கொடுத்துருக்காங்க அருட்பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக இத மனைவி கணவனுக்கும் கணவி மனைவனு மனைவிக்கும் முதல்ல நம்ம அருட்டா போட போறோம் இந்த ஜீவகாந்த அலை நமக்குள்ள இருந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை ஏழு தாதுகளாக பிரிக்குது பத்து பொருளாக மாத்துது அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஜீவகாந்தம் தான் நம்ம உடல்ல பஞ்சதன் மாத்திரையாகவும் மாறுது தோழியின் மூலம் அழுத்தமாகவும் நாக்கின் மூலம் சுவையாகவும் பூக்கின் மூலம் வாசனையாகவும் கண்களின் மூலம் ஒளியாகவும் காதுகளின் மூலம் ஓசையாகவும் இயங்கிக்கிட்டு இருக்கு இப்ப இந்த ஜீவ காந்தம் நம்ம கைகளின் மூலமாகவும் கண்களின் மூலமாகவும் அதிகமா வெளியேறிக்கிட்டே இருக்கு அப்ப இந்த காந்தத்தை தான் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவிக்கும் மணவன் கனவிக்கும் பரிமாறிக்க இருக்கிறோம் இதுதான் காந்த பரிமாற்ற தவம் இது முடிச்சதுக்கு அப்புறம் ஆண்கள் முதல்ல பூ எடுத்து மனைவின் இது வரைக்கும் பூ எடுத்து தலையில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதா இல்லையான்னு தெரியல ஆனால் இந்த தடவை இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க பூ எடுத்து தலையில வச்சு விடணும் காதில் வச்சு இது வரைக்கும் காதில் தானே வச்சுட்டு இருந்தோம் இப்போ தலையில வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்மையாக தலையில வச்சுருவோம் இப்போ தலையில வச்சு விட போகிறோம் அதுக்கப்புறம் மனைவி ஒரு கனி கனி கொடுப்பாங்க அதை எடுத்து எப்பவுமே இதயத்துல நீ கனி போல இணைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி மனைவி வந்து கணவனுக்கு கனி கொடுக்குறோம் இதுதான் இப்ப நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அதே மாதிரி கண்களை பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்துவோம் இதுதான் நடக்க போது கிட்ட தள்ளி உட்கார்ந்துக்கலாம் கண்கள் முட்டி கூட கொஞ்சம் ஒட்டி வச்சுக்கலாம் கண்களை மூடிக்குங்க கண்களை மூடிக்கலாம் உங்க கையில இருந்து அவங்க கைக்கு காந்தம் பரிமாற்றம் நடந்துகிட்டு நல்ல கண் அவங்க கையில இருந்து காந்த உங்களுக்கு மாறிட்டு அப்படியே கவனிக்கலாம் மனசுக்குள்ள வாழிட்டு வளமுடன் வாழ்த்துங்க கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் அப்படியே வாழ்ந்துட்டு வளமுடன் சொல்லிக்கிட்டே இருங்க இனிமையான நினைவுகள் மனசுக்குள்ள அப்படியே ஓடட்டும் இப்ப கண்களை திறந்து ரெண்டு பேரும் ஒருத்தருடைய ஒருத்தர் கண்ணை பார்க்கணும் கண்ணை திறந்து பாருங்க நல்ல பார்வையில ஒரு அன்பும் கருணையும் தெரியணும்

கணவர்கள் அந்த மலர் எடுத்துக்கங்க பூவை கையில எடுத்துக்கிட்டு மனைவியுடைய கண்களை பாருங்க முகத்தை பார்த்துக்கிட்டே நான் சொல்ல சொல்லுங்க இந்த மென்மையான இந்த மலர் போன்ற மனம் கொண்ட நீங்கள் மனைவியாக வந்ததற்கு நான் பாக்கியம் செய்தவன் உன்னை என் வாழ்நாள் முழுவதும் போற்றி காப்பேன்

தனியாகி தனியாவது போல் இந்த குடும்பத்தை என்னை ஏற்று மனதை செய்து தனி போன்று சுவை நிறைந்த வாழ்க்கையை அளித்ததற்கு நன்றி வாழ்கின்ற வளமுடன் வாழ்ந்த வளமுடன் இப்ப வந்து உங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுத்து பாப்பா பாட்டு கணவர்கள் வந்து அந்த பா அந்த பேப்பரை கையில எடுத்துக்கோங்க

எந்த மனைவியை இந்நாளில் வாழ்த்தி மகிழ்கிறேன் கண்களை மூடிக்கலாம் கண்களை மூடிட்டு கொஞ்சம் வாழ்த்தலாம் நம்ம கை கோத்து மடியில வச்சுக்கலாம் மனைவியையும் மனைவி கணவனையும் உருவத்தை நினைச்சு வாழ்த்துங்க கண்களை திறந்துக்கலாம் சார நல்லா நேர போட்டு உட்காந்துக்கலாம் வாழ்த்தன் செல்வம் ஐயா வாழைப்பன் ராமகிருஷ்ணன் ஐயா வாழ்ப்ப வளமுன் ஹமா மகேஸ்வரன் ஐயா தம்பதியர்கள் வாழ்க்க வளந்த வாழ்க்க உண்டர்